பிரித்தானியாவுல நான்கு நாட்கள் வேலை செய்யறது, மூன்று நாட்கள் விடுமுறை அப்படின்ற திட்டத்திற்கான ஆதரவு ஏகோபித்த வண்ணம் வந்து கொண்டிருக்கிறதாக அறிய கிடைக்கிறது. உலக நாடுகள் வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு மாற்றமாக பார்க்கப்படுகிற இந்த மாற்றம் எதிர்வரும் காலங்களில் பிரித்தானியாவில் முக்கியமான இடத்தை பெறலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இதேவேளை பிரித்தானியாவில் ஸ்கில் ஒர்க்கராக வேலை செய்பவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கல் வர இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது உண்மையிலேயே சிக்கல் தான் வரப்போகிறதா அல்லது ஹோம் ஆஃபீஸ் ஒரு முக்கியமான நடவடிக்கையை முன்னெடுத்திருக்கிறார்களா அப்படின்ற ஒரு விடயத்தையும் இந்த வீடியோல பார்க்க போகிறோம். இன்னும் பல புதிய சுவாரஸ்யமான செய்திகளோடு நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ச்சியாக நீங்க வீடியோக்களை பார்த்துட்டு வாரீங்க, அதற்கு மிக்க நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணல இது வரைக்கும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்களை மறக்காம பகிர்ந்து கொள்ளுங்க. உலக நாடுகளை பொறுத்த வரைக்கும் கோவிடுக்கு பிறகு இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் ரொம்பவே பிரபலியமாக இருந்தது. ஒர்க் ஃப்ரம் ஹோம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பித்து இரண்டு நாட்கள் மூன்று நாட்கள் ஆஃபீஸ் வரணும் அப்படின்ற கட்டாயமும் கொண்டு வரப்பட்டது. இருந்தாலும் இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் கொடுக்கிற முக்கியமான சில விடயங்கள் பட்டியல்படுத்தப்பட்டு அது உலகளாவிய ரீதியில மிகப்பெரிய வரவேற்பையும் பெற்றிருந்தது. உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். குடும்பத்தோட அதிக நேரம் செலவழிக்க முடிகிறது, போக்குவரத்துக்காக செலவழிக்கப்படுற நேரம் குறைவது, ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயான ஒரு வாழ்க்கை முறைமை அப்படின்ற பல விடயங்கள் இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோமால கொண்டு வரப்பட்டது. இதனை அடுத்து நான்கு நாட்கள் மட்டும் வேலை செய்து வெள்ளி, சனி, ஞாயிறு மூன்று நாட்களையும் விடுமுறையாக அறிவிக்கலாமா அப்படின்ற ஒரு ஆலோசனை உலக நாடுகள்ல முன்னெடுக்கப்பட்டு வந்தது. இது கிட்டத்தட்ட நான்கு வருடங்களாக பேச்சுவார்த்தையில இருக்கிறது. இதுல சில நாடுகள் பரீட்சித்தும் பார்த்திருந்தாங்க. அதுல அவங்க வெற்றி பெற்றார்களா இல்லையா அப்படின்றது கேள்விக்குறிக்கான ஒரு விடயம்தான். இருந்தாலும் பிரித்தானியாவை பொறுத்தவரையில இந்த திட்டம் முன்னெடுக்கப்படுவதற்கான பல பேச்சுவார்த்தைகள் அரசல் புரசலாக நடந்து வந்தது. அதற்கான பச்சை கொடியை பிரித்தானிய அரசாங்கம் காட்டியிருக்கிறது அப்படின்னு சொல்லி அறிய கிடைக்கிறது. பிரித்தானியாவை பொறுத்த வரைக்கும் லேபர் கவர்மெண்ட் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு பிரித்தானியாவில் வேலை செய்பவர்களுக்கு சாதகமான பல திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்படலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டது. அந்த திட்டங்கள்ல மிக பிரதானமான ஒரு திட்டமாக இந்த நான்கு நாள் வேலை மூன்று நாள் விடுமுறை திட்டம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது நடைமுறைக்கு வந்தாலும் எல்லா செக்டர்ஸ்லையும் இதனை சாத்தியப்படுத்த முடியுமா அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி இருக்கிறது. பொதுவாக ஹாஸ்பிட்டாலிட்டி செக்டர்ல இதை சாத்தியப்படுத்த முடியாது அப்படின்ற ஒரு கருத்தும் நிலவி வருகிறது. இருந்தாலும் இந்த திட்டத்திற்கு ஆதரவாக பல கம்பெனிகள் பிரித்தானிய அரசாங்கத்தோட பேசிக் கொண்டிருக்கிறதாகவும், மிக முக்கியமாக ஐந்து நாட்கள்ல வேலை செய்யற மணித்தியாலங்கள் நான்கு நாட்களுக்கு பகிர்ந்து அளிக்கப்பட்டு அந்த நான்கு நாட்களிலேயே குறிப்பிட்ட மணித்தியாலங்களை பூர்த்தி செய்ய வேண்டியதாக இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. உதாரணமா நீங்க நாற்பது மணித்தியாலங்கள் ஒரு கிழமைக்கு வேலை செய்றீங்க அப்படின்னா ஐந்து நாட்கள் எட்டு மணித்தியாலங்கள் வேலை செய்யாம நான்கு நாட்கள் பத்து மணித்தியாலங்கள் வேலை செய்யறது மூலமாக மூன்று நாள் ஆஃப் எடுக்கக்கூடிய ஒரு சட்டம் அமுலுக்கு வர இருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. இது ஆதரவான விஷயமா, இது சாதகமான ஒரு விடயமா, அல்லது அதிக வேலை அதிக நேர வேலை அப்படின்றது இன்னும் ஸ்ட்ரெஸ் ஆக்கி சரியான ஒரு ப்ரொடக்டிவிட்டி இல்லாத என்வாயன்மெண்ட்டை கிரியேட் பண்ணுமா அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
பிரித்தானியா முழுவதும் நாளைய தினமான ஞாயிற்றுக்கிழமை வரையில இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி யூகேயினுடைய மெட் டிபார்ட்மெண்ட் சொல்றாங்க. இது வடக்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறதாகவும் வடமேல் பகுதியை பொறுத்தவரையில முப்பது பாகை செல்சியஸ் வரையில வெப்பநிலை அதிகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுற்றுலாக்களை ஏற்பாடு செய்திருப்பவர்கள் இது குறித்து அவதானமாக இருக்குமாறும் இந்த மழைக்கான சாத்தியக்கூறுகள் முழு இங்கிலாந்திலேயுமே அதிகமாக தென்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. நீங்க ஏதாவது ட்ரிப் பிளான் பண்ணிருக்கீங்க அப்படின்னா இதன் அடிப்படையில செயற்பட்டீங்கன்னா ரொம்பவே உபயோகமாக இருக்கும். அதிகரித்து வரும் கத்திக்குத்துகள்ல மிக முக்கியமான ஒரு சம்பவம் நேற்றைய முன்தினம் இடம்பெற்றிருந்தது. ஓல்பரி நகரத்துல பதிமூன்று வயதான ஒரு சிறுவன் கத்திக்குத்துக்கு இலக்காகிய சம்பவம் பிரித்தானியா முழுவதையுமே அதிர வைத்திருந்தது. இதுவரையில இந்த சம்பவத்துடன் தொடர்புபட்ட குற்றவாளியை போலீசார் இனம் காணல. முழு இங்கிலாந்திலேயுமே இந்த தேடுதல் நடவடிக்கையை பிரித்தானிய போலீசார் மேற்கொண்டு வராங்க. இதுல மிக முக்கியமான ஒரு விடயமாக பதிமூன்று வயதான அந்த சிறுவன் கத்திக்குத்துக்கு இலக்காகி உயிரிழந்திருந்தது குறிப்பிடத்தக்கது. சிறுவர்கள் மீதான வன்முறைகள், சிறுவர்கள் மீதான ஆயுத பிரயோகங்கள் தொடர்ந்தும் பிரித்தானியாவில் நடந்து வாரது அதிர்ச்சிக்குள்ளாக்குகிறது அப்படின்னு சொல்லி பிரித்தானியாவினுடைய பிரதமர் கியர் ஸ்டாமர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கிறார். வெஸ்ட் மிட்லண்ட்ஸை பொறுத்தவரையில இது மாதிரியான பல சம்பவங்கள் இதற்கு முன்னரும் பகிரப்பட்டிருக்கிறது. பல இளைஞர்கள் தாக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்ற அதிர வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவலையும் வெஸ்ட் மிட்லண்ட்ஸ் போலீசார் வெளியிடுறாங்க. இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் சவுத் போர்ட் கொலைகளை போல இதற்காக ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் நடத்தப்படலாம் அப்படின்றதுனால குறிப்பிட்ட இடத்துல அதிகமான அளவுல போலீஸ் குவிக்கப்பட்டு பாதுகாப்புல ஈடுபடுத்தப்பட்டிருக்காங்க அப்படின்றதும் மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. லண்டன்ல கடந்த சில மாதங்களாகவே இளையவர்கள் மீதான கத்திக்குத்துகள், பல வன்முறை சம்பவங்கள் பதிவாகி இருந்தது. அதே போல முழு இங்கிலாந்திலேயுமே இப்படியான வன்முறை சம்பவங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பரவ தொடங்கி இருக்கிறது. இதற்கு பின்னால என்ன காரணங்கள் இருக்கிறது? ஒழுங்கமைக்கப்பட்ட ஒரு குழுவினர் இயங்குகிறார்களா, அல்லது தனிப்பட்ட விரோதமா, அல்லது போதை வஸ்து பாவனைகளா போன்ற மிக முக்கியமான விடயங்களை தேடி போலீசார் தீவிரமான தேடுதல் நடவடிக்கைகளை ஆரம்பித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. யூகேல ஸ்பான்சர்ஷிப் எடுத்து வேலை செய்யறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த ரூட்ல ஸ்கில் ஒர்க்கர் விசாவில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க பலருக்கும் ஒரு மிகப்பெரிய பேரடி அண்மை காலமாகவே வந்து நடந்துட்டு இருக்கு. உங்களுக்கும் உங்களுடைய நண்பர்களுக்கும் கூட இந்த அனுபவம் இருக்கலாம். கம்பெனிகளுடைய ஸ்பான்சர்ஷிப் லைசன்ஸ் ரிவோக் பண்ணப்படுகிறது அப்படின்ற ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஆயிரத்து நானூறுக்கும் மேற்பட்ட கம்பெனிகளுடைய லைசன்ஸ் கடந்த சில மாதங்கள்ல ரிவோக் செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. லேபர் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான ஒரு திட்டமாக அவர்கள் அறிமுகப்படுத்திய திட்டம் என்ன அப்படின்னா, சரியான ஒழுங்கமைக்கப்பட்ட நிறுவனங்கள் அல்லாத ஸ்பான்சர்ஷிப் லைசன்ஸை துஷ்பிரயோகம் செய்கிற கம்பெனிகளுடைய ஸ்பான்சர்ஷிப் லைசன்ஸ் ரிவோக் பண்ணப்படுகிறது அப்படின்ற ஒரு அறிவிப்பை அவங்க வெளியிட்டிருந்தாங்க.
பிரித்தானியாவுக்குள்ள வெளிநாட்டிலிருந்து வந்திருக்கிறவங்கள பலரும் இந்த ஸ்கில் ஒர்க்கர் விசாவில் உள்ள வந்திருக்காங்க. ஸ்கில் ஒர்க்கர் விசாவில் வந்தவங்களுக்கு அதற்கு பிறகு காத்திருக்கிற ஒரு மிகப்பெரிய பேரிடி என்ன அப்படின்னா, அவர்களுடைய நிறுவனத்தினுடைய ஸ்பான்சர்ஷிப் லைசன்ஸ் ரிவோக் ஆகிறது அப்படின்ற ஒரு விடயம். உங்களுடைய கம்பெனியுடைய லைசன்ஸ் ரிவோக் ஆனா உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி நம்ம மத்தியில இருக்கு. அந்த கேள்விக்கான பதில் உடனடியாக உங்களுடைய ஸ்கில் ஒர்க்கர் விசா செல்லுபடியற்றதாகிவிடும். செல்லுபடியற்றதானதுக்கு பிறகு உங்களுக்கு இரண்டு மாதங்கள் தான் யூகேயில் இருக்கலாம். அதற்குள்ள நீங்க இன்னும் ஒரு ஸ்பான்சரை தேடி உங்களுடைய விசாவை அந்த ஸ்பான்சர்ஷிப்புக்கு கீழே மாற்ற வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. அப்படி இல்லாத பட்சத்துல இந்த இரண்டு மாதங்களுக்குள்ள நீங்க நாட்டை விட்டு வெளியேற வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. பல கோடிகள் செலவழித்து நிறைய பேர் ஸ்கில் ஒர்க்கர் விசாவில் உள்ள வராங்க, கேர் ஒர்க்கர் ஸ்பான்சர்ஷிப் எடுத்துட்டு வராங்க. இப்படியான கம்பெனிகளுக்கான ஸ்பான்சர்ஷிப் ரிவோக் செய்யப்படும் போது அது மிகப்பெரிய ஒரு பாதிப்பாகவும் பேரிடியாகவும் இந்த எம்ப்ளாயீஸுக்கு இருக்கிறது. இதற்கான மிக பிரதானமான காரணமாக யூகேவிஐ என்ன சொல்றாங்க அப்படின்னா, நிறைய கம்பெனிகள் முறையான கணக்கு வழக்குகளை காட்டுவதில்லை. கணக்கு வழக்குகளை காட்டாம ஃபாரின் எம்ப்ளாயியை வைத்துக் கொள்ளக்கூடிய அளவுக்கு இல்லாமல் நஷ்டத்தை கணக்காக காட்டும் நிறுவனங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் லைசன்ஸ் நீக்கப்படுகிறது அப்படின்ற ஒரு தகவல் வெளியிட்டிருக்காங்க. இது குறிப்பிட்ட நிறுவனங்களையும் நிறுவனங்களுடைய உரிமையாளர்களையும் தண்டிப்பதற்கான செயற்பாடாக இருக்கிற நேரத்துல இதுல பாதிக்கப்படுறது இந்த எம்ப்ளாயீஸ் அப்படின்றது மிக வேதனையான ஒரு விடயமாக இருக்கிறது. நீங்க வேலை செய்யற கம்பெனி உண்மையான ஒரு கம்பெனி தானா, சரியான விதத்துல எல்லாத்தையும் செய்யறாங்களா, எந்த ஒரு நேரத்திலையும் ஹோம் ஆஃபீஸால் நடக்க போற ஆடிட்டுக்கு இவங்க தயாராக இருக்காங்களா அப்படின்றத தொடர்ந்தும் கண்காணிக்க வேண்டிய ஒரு பொறுப்பு உங்களுக்கு இருக்கு. அப்படி இல்லாத பட்சத்துல உங்களுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படும் பட்சத்துல கண்டிப்பா நீங்க இன்னொரு வேலைக்கு அந்த வேலையில இருக்கும்போதே அப்ளை பண்ணுங்க, நிறைய ட்ரை பண்ணுங்க, உங்களுக்கான வேலைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ஒரு ஆடிட் நடந்ததுக்கு பிறகு இந்த கம்பெனிகளுடைய ஸ்பான்சர்ஷிப் லைசன்ஸை அவங்க ரிவோக் பண்ணதுக்கு பிறகு நீங்க இன்னும் ஒரு வேலை தேடுவதற்கான காலம் அப்படின்றது ரொம்ப குறைவாகவே இருக்கும். ஏற்கனவே சட்ட மாற்றங்களுக்கு பின்னர் இந்த ஸ்பான்சர்ஷிப் லைசன்ஸ் அடுத்த பத்து வருடங்களுக்கு ரினியூ பண்ண வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்ற ஒரு சட்டத்தையும் பிரித்தானியாவில் விதிச்சிருந்தாங்க. அதன் காரணமாக நீங்க சரியான ஸ்டேபிளான ஒரு கம்பெனியில இருக்கீங்க அப்படின்னா, உங்களுடைய வேலை ஸ்டேபிளா இருக்கும் அப்படின்னா நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த ஸ்பான்சர்ஷிப் லைசன்ஸ் எக்ஸ்பயர் ஆகிறதுக்கு முன்னாலேயே உங்களுக்கு ஐஎல்ஆர் கிடைச்சிடும் அப்படின்றதும் இங்க கவனிக்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. டாஜியாக இருக்கிற கம்பெனிகள், போலியான விசாக்களை வழங்கி எடுக்கிற கம்பெனிகள் இதுல பாதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இது குறித்து மேன்முறையீடு செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இருந்தாலும் கூட மேன்முறையீடு செய்ய மாட்டாங்க. ஏன்னா ஒரு கம்பெனிக்கே தெரியும் அவங்களுக்கு ஸ்பான்சர்ஷிப் லைசன்ஸ் வச்சிருக்கிறதுக்கான தகுதி இருக்கா இல்லையா அப்படின்றது. லண்டன்ல இருக்கிற டேவிட் கேம் காலேஜ் அப்படின்ற காலேஜ்ல ஆசிரியர்கள் இல்லாத ஏஐ முறையிலான டீச்சிங் சிஸ்டம் அறிமுகப்படுத்தப்பட இருக்கிறது. இது எதிர்காலத்துல மிக முக்கியமான ஒரு மாற்றமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது.
முதற்கட்டமாக ஜிசிஎஸ்சி படிக்கிற இருபது மாணவர்களுக்கு டீச்சர்ஸ் இல்லாம அவங்களுக்கு ஒரு விர்ச்சுவல் ரியாலிட்டி மூலமாக டீச்சிங் பண்ணக்கூடிய சிஸ்டம் அறிமுகப்படுத்தப்பட போகிறது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது சம்பந்தமான பல விதமான விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கு. ஆதரவாக ஒரு பக்கம், எதிராக ஒரு பக்கம். பிள்ளைகளுக்கும் டீச்சர்ஸுக்குமான ஒரு இன்டராக்ஷன் இல்லாத போது எப்படி ஒரு ஸ்டூடெண்டால படிக்க முடியும், இது எங்கே கொண்டு போய் விட போகிறது அப்படின்ற பல கேள்விகள் முன்வைக்கப்பட்டாலும் கூட டெக்னாலஜி வைஸ் பார்க்கும்போது இது ஒரு அடுத்த கட்ட நகர்வாக பார்க்கப்படுகிறது. இந்த இருபது மாணவர்களும் ஒரு வருடத்திற்கு இருபத்தேழாயிரம் பவுண்ட்ஸ் வரையில பே பண்றாங்க. அதனால இந்த வசதியை அவர்களுக்கு செய்து கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. இதுல இருக்கிற ஒரு மிகப்பெரிய நடைமுறை சிக்கல் என்ன அப்படின்னா, ஒரு ஸ்டூடெண்ட்டுடைய கெப்பாசிட்டி என்ன, அவருடைய கேப்பபிலிட்டி என்ன அப்படின்றத வந்து ஏஐயாலையும் மெஷினாலையும் இனங்காண முடியாத ஒரு சிக்கல் இருக்கிறது. இதை நிவர்த்தி செய்கிற முகமாக பலவிதமான ஆராய்ச்சிகளும் இப்போ பிரித்தானியாவில் நடந்து வருகிறது. இது குறித்தான உங்களுடைய கமெண்ட்களை மறக்காம சொல்லுங்க. இது ஆரோக்கியமான ஒரு விஷயம் தானா? இப்படியான டீச்சர்ஸ் இல்லாத அடுத்த கட்டமான டெக்னாலஜியை வச்சு படிப்பிக்கிறது அப்படின்றது மாணவர்களுக்கு எப்படியான பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை முழுசா பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். தொடர்ச்சியாக இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி வீடியோ பார்க்குற மற்றவர்களுக்கும் இந்த வீடியோ போய் சேரும் அப்படின்றதையும் வழமை போலவே ஞாபகப்படுத்தி கொண்டு இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் சுவாரஸ்யமான புதிய செய்திகள் தகவல்களோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.